குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும்.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 1/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 10வது ராசி, தொழில் ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, கர்மஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த 12 ராசிகள்லேயே வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். வேலைக்கு அப்புறம் தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். நம்ம கொண்டு வந்திருக்கிற கர்மாவை வந்து குறிக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னா இந்த மகர ராசி தான். அதுக்கு தான் சனி பகவானுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு வந்து கர்மகாரகன் அப்படிங்கிற ஒரு பேரும் கிடைச்சது. இந்த 10வது ராசிக்கு வந்து அவர் அதிபதி அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு வந்து தொழில்காரகனுங்கிற ஒரு காரகத்துவம் வந்து அவருக்கு வழங்கப்பட்டதும் வந்து அதுதான் காரணம். சரி, இப்போ குருவுடைய பயிற்சி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தால் குரு பகவான் இப்போ 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிருக்கிறார். இது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீடு அது. அப்படிங்கும்போது நல்ல யோகங்கள் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து அதிகமாக வந்து நடக்கும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியாக இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி வந்து விழுகும்போது உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகும். உடம்பு வந்து சுறுசுறுப்பு அடையும். ஏன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் வந்து கிளைமேக்ஸில் வந்து இருக்கிறீங்க, அதோடைய தாக்கம் வந்து கொஞ்சம் இருக்கும். இப்போ வந்து அந்த குருவுடைய ஒளி வந்து விழுக போகிறது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். முடிவுகள் வந்து சிறப்பாக எடுப்பீங்க, அதுவா அதுவான் இருக்காது. அப்புறம் வந்து ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போ சந்திரனுக்கு வந்து அந்த குருவுடைய ஒளி விழுகும்போது மகர ராசிக்காரங்களுடைய தாயாருக்கும் வந்து உடல் ரீதியாக வந்து ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகும். தாயாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. குருவுடைய ஒளி வந்து விழுகும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது, சமுதாயத்தில் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. இது எல்லாமே வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வை விழுகும்போது தான் வந்து அதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து கன்னி ராசியை வந்து பார்ப்பார். கன்னி ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் இடமா வந்து வரும். 9ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம்.
ஏன்னா 9ஆம் இடம் தான் வந்து பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. 9ஆம் இடம் தான் வந்து தந்தை, தந்தை வர்க்கத்தாரை வந்து குறிக்கிறது, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கிறது, ஆலய வழிபாட்டை வந்து குறிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கக்கூடியது. அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறது, தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது, தந்தைக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கிறது. அதுக்கப்புறம் தந்தை வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறது, தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, குருநாதருடைய சப்போர்ட்டு, குருநாதருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். விஷயம் நடக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது நமக்கு பிரச்சனை ஆகுன்னு நினச்சிங்கன்னா அது கட்டாயம் வந்து ஆகும். அந்த மாதிரி எதையுமே வந்து முன்கூட்டியே உணரக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து விருச்சக ராசி வந்து பார்ப்பார். விருச்சக ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து லாபஸ்தானமாக வந்து வரும். லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தொழில் ரீதியாக வேறு எந்த வேலை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தாலுமே வந்து அந்த லாபம் கிடைக்கும்னா 11ஆம் இடம் வந்து சுபத்துவமானா தான் வந்து அந்த லாபம் வந்து கிடைக்கும். அந்த லாபம் வந்து உங்கள் கையில் நிற்கும். அதன் அடிப்படையில் 11ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால பொருளாதார லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கையில் வந்து சேமிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த 11ஆம் இடம் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த சேமிப்பு வந்து ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த 11ஆம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆனால் தான் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் 11ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது திருமணமாகி டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடம் தான் வந்து இளைய மனைவி வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறதுனால இளைய மனைவி கிடைக்கிது. அதாவது ரெண்டாவது திருமணம் வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அதுவும் உங்கள் ஜென்ம ராசி குருவுடைய பார்வை, லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை, அப்புறம் பாக்கியஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை விழுகிறதெல்லாமே வந்து நல்ல யோகமான அமைப்பு. இந்த ஏழரை சனி வந்து முடியிற கண்டிஷனில் இருக்குது. குருவுடைய சஞ்சாரம் வந்து நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி அடுத்த ராசியான கும்ப ராசிக்கு குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்குவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.